சென்னையை ஆண்டது பறையர்கள். பறையன் கோட்டை. சென்னை உள்ள வந்தவே பறையன் தான். அந்த பறையனுடைய கோட்டையை சின்ன பின்னமாக்கி கருணாநிதி, நயவஞ்சகன் கருணாநிதி சென்னையை துண்டு துண்டாக்கி விட்டார். சைதாப்பேட்டை என்று சொன்னால் பறையர்கள் கோட்டை, தேனாம்பேட்டை, அதுவும் அந்த நம்ம புனித சார்ஜ் கோட்டை இருக்க, அது முழுக்க முழுக்க சுற்றி இருக்குது பகுதி எல்லாம் பறையர்களுடைய கோட்டை. அது எல்லாத்தையுமே கண்ணகி நகரில் கொண்டு போய் அடித்து செம்மஞ்சேரியில் போட்டு அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சு, அதுதான் இன்னைக்கு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களோட நிலைமை. எங்கெல்லாம் நம் மக்கள் வளர்ந்து வருகின்றார்களோ கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் அதை அடியோடு அழிப்பதுதான் திராவிட மாடல் அரசு.